Hi viewers, welcome to Grandma Child channel. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு சூப்பர் டேஸ்டியான ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் கத்தரிக்காய் கடலைக்கறி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டுக்கு கறிக்கு தேவையான கத்தரிக்காயை பொரிக்கிறதுக்காக சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். இதோட அரை டீஸ்பூன் உப்பு தூளையும் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொண்டு பொரிச்செடுத்து கொள்ளுவோம். இந்த கறிக்கு கத்தரிக்காய் களித்தன்மையோட இருக்க வேணும். அதால் ஓரளவு திக்னஸ் வச்சு கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். கத்தரிக்காயை பொரிச்செடுத்தாச்சு. இனி கறிக்கு தேவையான புளிக்கரைசலை கரைச்செடுத்து கொள்ளலாம். 2 பழ புளிக்கொட்டைகளை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்செடுத்து கொள்கிறேன். அடுத்ததாக இரும்பு சட்டி ஒன்றில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து ஹீட்டானதும் அரை டீஸ்பூன் கடுகையும் அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தையும் சேர்த்து கொள்ளலாம். கடுகு வெடித்த பிறகு வெட்டின ஒரு பெரிய வெங்காயத்தையும் 8 பல்லு வெள்ளைப்பூடையும் சேர்த்து கொள்கிறேன். இதோட அரை டீஸ்பூன் உப்புத்தூளையும் சேர்த்து வதக்கி கொள்ளலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கின பிறகு வெட்டி எடுத்த ஒரு தக்காளியையும் 2 துண்டு ரம்ப இலையையும் தேவையான அளவு கருவேப்பிள்ளையையும் சேர்த்து கொள்கிறேன். வெங்காயத்தோடு சேர்ந்து தக்காளியும் நல்லா வதங்கின பிறகு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளையும் 1 டேபிள் ஸ்பூன் கறி மசாலா பவுடரையும் சேர்த்து கொள்ள வேணும். கறி மசாலா பவுடரோட பச்சை வாசனை போகிறதுக்காக லைட்டாக வதக்கி கொள்ளுவோம். இதில் 1/3 கப் அதாவது 60 கிராம் அளவுக்கு கொண்டக்கடலையை ப்ரெஷர் குக்கரில் வேக வச்சு எடுத்திருக்கிறேன். இதையும் சேர்த்துக்கொள்கிறேன். இதோட கரைச்செடுத்த புளி தண்ணியையும் கால் கப் தண்ணியையும் சேர்த்து கொள்ளலாம். ஒரு மூடியால் மூடி வேக விட்டு கொள்ளுவோம்.
எல்லாம் சேர்ந்து தண்ணி எல்லாம் வற்றி திக்கான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்குது. இதோட ஏற்கனவே பொரிச்சு வச்சிருந்த கத்தரிக்காயையும் 1/4 கப் திக்கான முதலாம் தேங்காய் பாலையும் சேர்த்துக்கொள்கிறேன். தேங்காய் பால் சேர்த்த பிறகு கன நேரம் கொதிக்க விட தேவையில்லை, லைட்டாக கொதிக்க விட்டால் போதும். நல்ல திக்கான கன்சிஸ்டன்சியில் கறி ரெடி ஆயிட்டுது. இனி குக்கரை ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கொண்டா சரி. வாவ், சூப்பர் டேஸ்டியான திக்கான ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் கத்தரிக்காய் கடலைக்கறி ரெடி ஆயிட்டுது. இந்த ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் டிஷ்ஷை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கொமெண்ட்ஸை எனக்கு போட்டு விடுங்க வியூவர்ஸ். நன்றி, வணக்கம்.